அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை மனதில் சுமக்கும் மிதுன ராசியினருக்கு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இது நிச்சயம் நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு, சூரியன், சுக்கிரன், சனி மற்றும் கேது ஆகியோரால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இந்த ஜூலை மாதத்துல இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. இதனால் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. காரணமே இல்லாமல் உங்களுக்கு தடைபட்டு வந்த சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. செவ்வாயினுடைய நிலையினால உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்குதுங்க. கூடுமான வரையும் வெயிலில் அலைவதை தவிர்ப்பது நல்லதுங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் செலவுகளும் வரவுக்கு ஏற்ப இருக்குங்க. குடும்ப பிரச்சனை காரணமாக வெளியூர் சென்று வர வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல வெற்றி கிடைக்குங்க. இவ்வளவு நாட்களாக உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் அல்லது புதிய வீடு, வாகனம் அல்லது நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜூலை மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம், அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகு நீடிப்பதால் வேலை பார்க்கும் இடத்துல கடின உழைப்பு தவிர்க்க இயலாததுங்க. மேலதிகாரிகளுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. சக ஊழியர்களுடன் நிர்வாகத்தினரை பற்றி விவாதிக்க வேண்டாங்க. அவருடைய பெயர் ஏற் அவ பெயர் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனால் தான் இந்த அறிவுரையை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு முயற்சிகள்ல தடங்கல்கள் கவலை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் கூட ஏற்படலாங்க. குறிப்பா வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை எளிதில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி அளிக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம், அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உத்தியோகத்தை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்க. நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்கும். லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள பாடுபட வேண்டி இருக்குங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள் அல்லது கூட்டாளியினால பணத்தை இழக்க நேரிடுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. குறிப்பா ஏற்றுமதி துறையினர் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா நஷ்டம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. குறிப்பா மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடும் போது அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அதே போல் அனுபவர்கள் அனுபவம் உள்ளவர்களிடம் முன் யோசனை கேட்டு அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானமும் வாய்ப்புகளும் ஒரே சீராக இருக்குங்க. வீண் செலவுகளை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டில் வேலை பார்க்கும் ஊழியர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாங்க. கூடுமான வரையில் அரசியலிலிருந்து விலகி இருப்பது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உகந்ததுங்க. திருமணமாகியுள்ள நடிகர்கள் மற்றும் நடிகையர் ஆகியோரிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. செல்வாக்கு நிறைந்த அரசியல் பிரமுகர் ஒருவரால் உங்களுடைய நலன்கள் பாதிக்கப்படக்கூடுங்க. அவரிடமிருந்து விலகி இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்யுதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு பொறுப்பேற்றுள்ள கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்றுள்ளதால மனதில் டென்ஷன் இருந்து கொண்டே இருக்குங்க. மேல்மட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணிக்க கூடுங்க. கட்சி மாற மனம் விளையுங்க. அவசர முடிவுகளை உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்ப்பது அவசியங்க. பிற அரசியல் கட்சியினருடன் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு அவசியமாகுங்க. பேச்சில் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இது இந்த மிகவும் பாடுபட்டு படிக்க வேண்டி இருக்குங்க. ஆரோக்கியம் கவனம் இருக்கட்டுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியர் தங்களுண்டு தங்களுடைய வேலை உண்டு படிப்புண்டு என்று இருப்பது நல்லது. மற்ற விஷயங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அப்படி இல்லைன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினர் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்கிறாங்க. ஆதலால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. அடிப்படை வசதிகளான தண்ணீர், உரம் ஆகியவற்றிற்கு எந்தவித குறையும் இருக்காதுங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலை அளிக்கலாங்க. கூடுமான வரைக்கும் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வழி மேற்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இந்த மாதம் முழுவதுமே நிலை கொண்டிருக்கிறாங்க. இருந்தாலும் விரயஸ்தானத்தில் உள்ள குருவினால் நன்மை ஏற்படாதுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிம்மதி அளிக்கும் விதமா அமையிருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல திட்டமிட்டு செலவு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாத கடைசியில் பண தட்டுப்பாடை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்துல அதற்கு தகுந்த போல் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தீபத்தில் சிறிது பசுனை சேர்த்து வந்தால் போதுங்க, அதி அற்புத பலன்கள் கிடைக்குங்க. இதையே உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலையும் செய்தாலும் கூட எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.